இப்போ அவங்களுடைய மிடில் ஆர்டர் இருக்கிற கவலைக்குரிய சுச்சுவேஷனுக்கும் இந்தியன் பிளேயர்ஸை இவங்க ஷஃபிள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஓகேங்களா? ஏன்னா இது எக்ஸ்பெரிமெண்ட்ங்கிறதுனால. ஸோ அந்த மாதிரி ஒரு காம்படிஷன் இருக்கிறதுனால எவ்ரிபடி வாண்ட்ஸ் டு ப்ரூவ்ங்கிறதுனால வின் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு மூணாவது மேட்ச் நிறைய. பட் அவங்களும் விட மாட்டாங்க. நம்ம தான் இங்க Hardik பாண்டியாவோட கேப்டன்சியை ஸ்கைக்கு ஏன் கொடுத்த, சுப்மன் Gill ஏன் சான்ஸ் கொடுத்தேன்னு பேசியிருக்கோம். பட் அவங்களுக்குள்ள நல்ல ஒரு யூனிட்டி சூப்பரா இருக்கு. ஒரு இடத்துல வந்து ஸ்கை வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்கா தன்னோட கேப்டன்சி ஐடியாஸை கொடுத்துட்டு இருக்கும்போது அங்கேயே Hardik பாண்டியா அப்புறம் அப்படின்னு நக்கலா சொல்லல, ரொம்ப சந்தோஷமா சொன்னாரு. அதை உடனே ஏ மச்சான் சாரி மச்சான் அப்படின்ற மாதிரி பேசி அவங்களுக்குள்ள அந்த ஒரு பாண்டிங் வந்தது ரொம்ப அழகா இருக்கு. ஜெய்ஸ்வால் வந்து நல்ல ரன்ஸ் எடுத்தாரு. பட் அகைன் அவருடைய பெஸ்ட் அவர் காட்டல. ஆல்ரெடி அபிஷேக் சர்மான்னு ஒரு புயல் காத்துட்டு இருக்கும்போது ஜெய்ஸ்வால் அவரோட பெஸ்ட் கொடுத்தே ஆகணும். அவர்கிட்ட நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த ஒரு சூப்பர் கேமுக்கு இன்னுமே வரல அப்படிங்கிறது ஒரு கன்சர்ன் தான். அந்த கன்சர்ன் அவர் பிக் பண்ணும். இல்லைன்னா he has to give way for Abhishek சர்மான்றதை நான் சொல்றேன். மறுபடியும் Sanju Samson he has not proved இந்த opportunity given to him. Sanju Samson support பண்றேன் சப்போர்ட் பண்றேன்னு இந்த சினிமாவெல்லாம் பார்த்துட்டு வந்து பேசுறவங்க இப்ப புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். Is a very good player undoubtedly, but our ஐபிஎல்ல தான் சாதிச்சுட்டு இருக்காரு. He has to do a lot when it comes to Indian team. கடந்த ஆறு வருஷமுமே நீங்க எடுத்துக்கோங்க, நிறைய மேட்சஸ்ல வந்து போலர்ஸ் தான் நம்மளை காப்பாத்திருக்காங்க, பேட்ஸ்மேன் சொதப்பிருக்காங்க அக்ராஸ் the format, முக்கியமா டெஸ்ட்ல. ஸோ யாராவது ஒருத்தர் கரம் கொடுத்து யாராவது ஒருத்தர் சொதப்பிக்கிட்டே இருந்த நிலைமை மாதிரி இன்னைக்கு வந்து டவுன் the order கொஞ்சம் நல்லா விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. லட்சுமிபதி பாலாஜி அவர்கிட்ட அவரோட இன்டர்வியூஸ்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு சொல்லியிருப்பாரு, டெஸ்ட்ல நீங்க ஒரே பால நூறு தடவை போட கூட தயாரா இருக்கும். ஸோ அந்த மாதிரி கேலிபர் உள்ள ஒரு போலர் முகமது சிராஜ். பட் our D டுவெண்ட்டிக்கு கொடுத்து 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 அவரோட கான்பிடன்ஸை டவுன் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஜெயசூர்யா வந்து எப்ப கோச் விட்டு போறாரோ அப்பதான் உங்க முடிவு வரும். நம்ம எல்லாருமே ஜெயசூர்யா ஒரு சூப்பரான பிளேயரா பார்த்திருக்கோம், அதுல எந்த டினையலுமே எனக்கு கிடையாது. நான் அங்க இருக்கிற சில நண்பர்கள் கிட்ட தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம், ஜெயசூர்யா பயங்கரமான ஒரு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி. நீங்க வந்து ஸ்ரீலங்கால ஒரு தமிழ் பிளேயரை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு? இப்ப முத்தையா முரளிதரனா இருக்கட்டும், எத்தனை தமிழ் பிளேயர்ஸ் அங்க சூப்பரா ப்ரூவ் பண்ணிருக்காங்க. ஆனா இப்போ நீங்க டீம்ல பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சிங்களர்கள் மட்டும்தான் இருக்காங்க. But what about the talent?
Welcome to Cricket Only. நான் உங்கள் ஈஸ்வர். அ இந்தியா sri lanka சீரிஸ் வந்து டி டுவெண்ட்டி சீரிஸ் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் india வந்து அந்த சீரிஸை வின் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு மேட்ச் தான் பெண்டிங்ல இருக்கு. ஸோ அந்த ஒரு மேட்சையும் ஜெயிச்சு வாஷ் அவுட்ல india வந்து வின் பண்ணி அந்த டி டுவெண்ட்டி கப்பை எடுத்துட்டு வருவாங்களா, இல்ல ஒரு மேட்ச் வந்து sri lanka நமக்கு டஃப் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அதை பத்தி பேசுறதுக்காக Cricket Analyst Venkat Prasad நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார்,
வணக்கம் பிரதர்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு பிரதர்.
ரெண்டு மேட்ச் பாத்தீங்க.
ஒலிம்பிக்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கேன் ஒலிம்பிக்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ.
பயங்கர எனர்ஜெட்டிக்கா போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இந்தியாவோட சீரீஸ் விமென்ஸ் கிரிக்கெட் ஒரு பக்கம், மென்ஸ் கிரிக்கெட் ஒரு பக்கம், அதே ஸ்ரீலங்கால ரெண்டுமே நடக்குது. So quite interesting to go.
So ஸ்போர்ட்ஸுக்கு பஞ்சமே இல்லாம போயிட்டு இருக்கு, அப்படிதானே?
ஆமா ஆமா, ஸ்போர்ட்ஸுக்கு பஞ்சமே இல்லாம போயிட்டு இருக்கு. நீங்க வந்து சினிமான்ற பேர்ல இப்ப நம்ம தமிழ் படங்கள்ல வர காமெடிகள் எல்லாம் பாக்குறதுக்கு நீங்க வந்து Sports உங்களை ஃபுல் என்டர்டைன்டா வச்சுக்குது. நிறைய பாசிட்டிவிட்டி இருக்கு, நிறைய லேர்னிங்ஸ் இருக்கு. இந்தியாவுக்கான இந்த ஒலிம்பிக்கான ஃபர்ஸ்ட் மெடலும் வந்திருக்கு. So going very well. நேத்தெல்லாம் பாத்தீங்கன்னா இதை வந்து நீங்க ஒளிபரப்பணும், லைக் ஃபேமிலியோட உட்காந்து ஃபுல் டே ஒலிம்பிக்ஸும் கிரிக்கெட்டும் மாத்தி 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 பார்த்துட்டு இருந்தோம். நான் ஃபேமிலின்னு சொல்றது என்னோட ஒய்ஃப், என்னோட பொன் குழந்தை எல்லாரும் சேர்ந்து, எஸ்பெஷலி அந்த பிரான்ஸ் மெடல் மேட்ச்லாம் வந்து அடுத்து இந்த பாயிண்ட் எடு, இந்த பாயிண்ட் எடுன்னு என் குழந்தை வந்து சாமி ஸ்லோகம்லாம் சொல்ல ஆரம்பிச்சா. ஸோ அவ்வளோ நல்லா இருக்கு moment. And it is very happy, like ஒரு நெகட்டிவிட்டி இல்லாத விஷயம் இந்த ஸ்போர்ட்ஸுங்கிறது. ஸோ கோயிங் வெரி
ஸோ நீங்க இதை சொல்லி கேட்கும் போதே ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார். அப்படியே நம்ம கிரிக்கெட்டுக்கு வந்துருவோம். ம் காம்பீரோட ஃபர்ஸ்ட் தலைமையில வந்து இந்த சீரியஸை வந்து india வின் பண்ணிருக்காங்க.
ஷூர்.
ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
ரெண்டு விஷயம் பாக்குறேன். ஒன்னு வந்து இது நம்ம வின் பண்ணுவோன்றத முன்னாடியே நம்ம பேசிட்டோம், ஓகேங்களா? நம்மளோட எஸ்டிமேஷன்லேயே வந்து டெஃபினட்டா வந்து டி டுவெண்ட்டி நம்ம வந்து டூ ஒன் கண்டிப்பா ஜெயிச்சிருவோம், ஒன் அவங்க ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அண்ட் அது மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க நல்ல ஃபைட்டும் கொடுத்தாங்க ஃபர்ஸ்ட் மேட்ச். ஆனா அதுக்கப்புறம் டவுன் the order போச்சு. பட் ஃபிஃப்டி ஓவர்ஸ் வந்து மூணுமே நம்ம ஜெயிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அது வந்து எக்ஸ்பெக்டட் ரிசல்ட்னாலும் இந்த ஒரு டோர்னமெண்ட்டை அவங்க எடுத்தது ஒரு எக்ஸ்பெரிமெண்டிங்காக தான்.
கரெக்ட்.
அதுக்கு தான் கில்ல வந்து அக்ராஸ் ஃபார்மேட் வந்து வைஸ் கேப்டனா போட்டதெல்லாம் பத்தி பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படின்னு ஒரு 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 டீட்டெயில் கூட ஒரு ஒரு கிரிக்கெட்டர், முன்னாள் கிரிக்கெட்டர் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, நான் அவர்கிட்ட இண்டிவிஜுவலா பேசும்போது. ஸோ அந்த எக்ஸ்பெரிமெண்டிங் ரொம்ப நல்லாவே நடக்குது. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரவி பிஷ்ணோய் வந்து சூப்பரா விக்கெட் எடுத்திருக்காரு. இந்த மோஸ்ட் எக்ஸ்பெக்டட், நான் ரொம்ப நாளா twenty twenty two T twenty world கப்லேயே நான் சொல்லிட்டு இருக்கேன், அவர் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க வேண்டிய ஒரு நல்ல போலர் அப்படின்னு சொல்லிட்டு. So it's nice to watch. அந்த எக்ஸ்பெரிமெண்டிங் நல்லா நடக்குது. அண்ட் ஸ்ரீலங்காவுக்கும் நிறைய லெசன்ஸ் கிடைச்சிருக்கும். அவங்க கொஞ்சம் கொஞ்சமா ஒரு கம்படிட்டிவ் டீமா வளர்றதை நம்மளால பார்க்க முடியுது. ஜீரோல இருந்து அவங்க ஒரு டென் வரைக்கும் வந்திருக்காங்க. But long way to go for.
Super sir. இதுல காம்பீரோட அந்த கோச்சிங் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு தெரியுது உங்களுக்கு? எந்த இடத்துல எல்லாம் பாத்தீங்க அந்த கோச்சிங்கோட இந்த கெப்பாபிலிட்டியை?
டீம் பாண்டிங் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு நடுவுல இந்த பிரேக்ல ஐடியா கம்யூனிகேட் பண்றதெல்லாம் அவருடைய இன்டென்ஸ் ரொம்ப நல்லா தெரியுது. கொஞ்சம் டயர் ஆகுறாங்களோன்னு ஒரு சின்ன அக்கறை எனக்கு இருக்கு. பட் மேபி அது ஹர்திக்ல மட்டுமே இருக்கலாம். நீங்க பாத்தீங்கன்னா Hardik நேற்று ரொம்பவே டயர்டா தெரிஞ்சாரு. ஒரு விக்கெட் எடுத்துட்டு அந்த பிளேயர் பெராரான்னு நினைக்கிறேன், அவர் வந்து அப்படி ஒரு பார்வை ஒண்ணு பார்த்தாரு. பட் அந்த இடத்துல இவர் அவரை வந்து பதில் சொன்னாருங்கிறத விட அவரே அவரோட டயர்ட்னஸ் தான் அதிகமா காமிச்சாரு. நேற்று ரொம்ப குரூஷியலான விக்கெட் எடுத்தாரு, சூப்பரா பிரேக் த்ரூ கொடுத்தாரு Hardik Pandya. But he was very tired.
இல்ல, அதுக்கு காரணம் அதுக்கு காரணம் வந்து அதுக்கு முதல் பால்ல கேட்ச வந்து ரிங்கு சிங் வந்து மிஸ் பண்ணி, அது மிஸ் பண்ணாருன்னு சொல்ல முடியாது, கால் வழுக்கி விட்டு இதாயிடுச்சு.
ரொம்ப டஃப், ரொம்ப டஃப் அது. எஸ்,
ஸோ அதனால மேபி அந்த விக்கெட்டை தான் எடுத்துட்டோம், திருப்பியும் நான் கம்பேக் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி அதை பண்ணிருக்கலாம்.
இல்ல பாஸ், அதான் சொல்றேனே, இந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் வந்து Hardik பாண்டியாக்கு புதுசு கிடையாது, ஓகேங்களா? சரி, நீங்க வந்து ஒரு பேட்ஸ்மேன் அவுட் ஆயிட்டாலே அவரை ஒண்ணுமே சொல்லாம அப்படியே திரும்பி போயிடணும்லாம் இல்ல. நீங்க விளையாட்டா பேசலாம், நக்கல் அடிச்சுக்கலாம், அதே மாதிரி வந்து கொஞ்சம் அக்ரஷனா காமிக்கலாம், ஹர்ட் பண்ணக்கூடாது.
இந்த ஹர்ட் பண்றது, கெட்ட வார்த்தை பேசுறது, பின்னாடியே கை தட்டிக்கிட்டே ஓடுறது, இந்த மாதிரி கேவலமா பண்றதுலாம் மைக்கேல் கிளார்க்கு ஆஸ்திரேலியால பண்ணுவாரு. ஓகேங்களா? மட்டமான டீம் ஆஸ்திரேலியா. நான் வந்து ஓப்பனாவே சொல்றேன், ஆடியன்ஸ் இல்ல ஆஸ்திரேலியா ஃபேன்ஸ் யாரா இருந்தா கதறிக்கோங்க. பட் அந்த விஷயத்துல ஆஸ்திரேலியா மட்டமான டீம். அவுட் ஆன பேட்ஸ்மேனுக்கு முன்னாடி கையை தட்டிக்கிட்டே போய் இன்சல்ட் பண்ணாங்க வேர்ல்டு கப் ஃபைனல்ல டூ தௌசண்ட் பிப்டீன்ல நியூசிலாந்து, அதுவும் நியூசிலாந்துக்கு எதிராக, சச் ஜென்டில்மேன் டீம். ஸோ அப்படி நீங்க பண்ணாத வரைக்கும் நீங்க ஒரு ஸ்மைல் பண்றதோ இல்ல நக்கலை ஒரு வெஸ்ட் இண்டீஸ் மேட்சுக்கு எதிராக இப்படி கை தட்டுவாரு விக்கெட் எடுத்துட்டு. ஸோ அப்படிலாம் பண்ற நம்ம Hardik பாண்டியாவை பார்த்திருக்கோம். பட் நேத்து அந்த ரியாக்ஷன் கூட அவரால் கொடுக்க முடியலன்னு நான் சொல்றேன். அவ்வளவு டயர்டா இருந்தாருன்னு சொல்ல வரேன். ஸோ கொஞ்சம் டீம் டயரிங் ஆகாம இருக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன கவலை இருக்கு. பட் டீம் பாண்டிங் நீங்க இந்த வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. நம்ம தான் இங்க Hardik பாண்டியாவோட கேப்டன்சியை ஸ்கைக்கு ஏன் குத்த, சுப்மன் Gill ஏன் சான்ஸ் கொடுத்தன்னு பேசிட்டு இருக்கோம். பட் அவங்களுக்குள்ள நல்ல ஒரு யூனிட்டி சூப்பரா இருக்கு. ஒரு இடத்துல வந்து ஸ்கை வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்கா தன்னோட கேப்டன்சி ஐடியாஸை கொடுத்துட்டு இருக்கும்போது அங்கேயே Hardik பாண்டியா அப்புறம் அப்படின்னு நக்கலா சொல்லல, ரொம்ப சந்தோஷமா சொன்னாரு. அதை உடனே ஏ மச்சான் சாரி மச்சான் அப்படின்ற மாதிரி பேசி அவங்களுக்குள்ள அந்த ஒரு பாண்டிங் வந்தது ரொம்ப அழகா இருக்கு. டீமுக்குள்ள நல்ல பாண்டிங் இருக்கு, இன்டென்ட் ஆட் ஆயிருக்கு, டயர்சம் இல்லாம பாத்து
டூ is to one அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ த்ரீ is to zero ஆகுமா?
வாய்ப்புகள் நிறைய இருக்கு த்ரீ is to ஜீரோக்கு. சரி, நான் டூ is to ஒன்னு சொன்னது வந்து ஸ்ரீலங்காக்கு ஒரு மைல்டு சான்ஸ் இருக்கு டி டுவெண்ட்டில வின் பண்றதுக்கு. T twenty any anybody's game நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? பட் இப்போ அவங்களுடைய மிடில் ஆர்டர் இருக்கிற கவலைக்குரிய சுச்சுவேஷனுக்கும் இந்தியன் பிளேயர்ஸை இவங்க ஷஃபிள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா இது எக்ஸ்பெரிமெண்ட்டுங்கிறதுனால ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து இவர் ரியான் பராக் வந்து மூணு விக்கெட் எடுத்து எடுப்பார்னு யாராவது எதிர்பார்த்தோமா? ஸோ அந்த மாதிரி ஒரு காம்படிஷன் இருக்கிறதுனால எவ்ரிபடி வாண்ட்ஸ் டு ப்ரூவ்ங்கிறதுனால வின் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு மூணாவது மேட்ச் நிறையா. பட் அவங்களும் விட மாட்டாங்க. நான் என்ன, நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், டாப் ஃபோர் பேட்ஸ்மேன்ஸ் ரொம்ப நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. ஓகேங்களா?
உண்மை.
அவங்களோட ரோலை டி டுவெண்ட்டிக்கு அழகா பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மேட்ச் வந்து இவர் பிப்டி அடிச்சாரு,
நிஷங்கா,
ஆமா நிசங்கா பிப்டி அடிச்சாரு. இன்னொரு நேத்து வந்து பெராரா சூப்பரா விளையாடினாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு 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 பார்ட்னர்ஷிப் கிளிக் ஆயிடுச்சு ஃபர்ஸ்ட் டாப்பர்ஸ்க்கு ரெண்டு பேருக்குள்ள.
மெண்டிஸ்.
அதே மாதிரி இந்தியாவுக்கும் ஒரு இனிஷியல் பிரேக் த்ரூ நேத்து வந்து சாம்சன் டக் அவுட் ஆனதுக்கு அப்புறமும் நம்மளோட பேட்டிங் அழகா கம்பேக் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு சொதப்பிருச்சுன்னா, பட் இந்தியாவோட பேட்டிங் லைனும் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. பட் ஏதாவது ஒன்று சொதப்பிச்சுன்னா வாய்ப்பு இருக்கு. யார் எதிர்பார்த்தா ஏசியா கப் ஃபைனல்ல விமென்ஸ் வந்து ஸ்ரீலங்கா டீம் தோப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு கொலாப்ஸ் நடந்தா still there is a chance for Sri Lanka நான் நம்புறேன். பட் த்ரீ ஜீரோக்கு தான் ஹை பாசிபிள்.
ஓகே சார், என்ன பாசிட்டிவா பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க இந்த மேட்சை, இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும்?
சார் பாசிட்டிவா நான் பார்த்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பேட்டிங் பிக் ஆயிருக்கு. நான் பல முறை சொல்லியிருக்கேன், நம்ம பேட்டிங் வந்து ஒரு பெரிய கன்சர்னாவே இருக்கு. எஸ்பெஷலி டவுன் the order கொஞ்சம் கன்சர்னா இருக்கு. ஆஹ் ஏன்னா ஃபயர் யார் பண்ணுவாங்கன்னு நினைச்சாங்களோ அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க. நிறைய கடந்த ஆறு வருஷமுமே நீங்க எடுத்துக்கோங்க, நிறைய மேட்சஸ்ல வந்து போலர்ஸ் தான் நம்மளை காப்பாத்திருக்காங்க, பேட்ஸ்மேன் சொதப்பிருக்காங்க அக்ராஸ் the format, முக்கியமா டெஸ்ட்ல. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது இந்த வேர்ல்டு கப்ல பும்ரா தான் வந்து ஒருத்தரால நம்ம வேர்ல்டு கப் ஜெயிக்க முடியும்னா அது பும்ரா தான் சொன்ன சொன்ன மாதிரி நினைச்சு. பட் பேட்டிங்ல ரொம்ப சொதப்பல. அந்த ஆஸ்திரேலியாக்கு மேட்சுக்கு எதிராக ரோஹித் சர்மா ஒரு கம்பேக் கொடுத்ததுக்கு அப்புறம் எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே ஒவ்வொரு மேட்ச்ல சூப்பரா விளையாடினாங்க. அப்கோர்ஸ் அதுக்கு முன்னாடியுமே கூட Hardik பாண்டியா ஸ்கைல வந்து நல்ல நல்ல மேட்சஸ் ஆடி இருந்தாங்க. ஸோ யாராவது ஒருத்தர் கரம் கொடுத்து யாராவது ஒருத்தர் சொதப்பிக்கிட்டே இருந்த நிலைமை மாதிரி இன்னைக்கு வந்து டவுன் the order கொஞ்சம் நல்லா விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து நமக்கு எவிடென்டா தெரியுது. அண்ட் என்ன மறுபடியும் Sanju Samson he has not proved இந்த opportunity given to him. Sanju Samson support பண்றேன் சப்போர்ட் பண்றேன்னு இந்த சினிமாவெல்லாம் பார்த்துட்டு வந்து பேசுறவங்க இப்ப புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். Is a very good player undoubtedly, but அவர் ஐபிஎல்ல தான் சாதிச்சிட்டு இருக்காரு. He has to do a lot when it comes to Indian game. So அது வந்து ஒரு ஒரு கன்சர்னா இருந்தாலும் பேட்டிங்ல யார் யாரெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்களோ அவங்க எல்லாமே நல்லா ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ரியான் பராக் மூணு விக்கெட் எடுத்து அவர் ஆல்ரவுண்டர்னு ரெஜிஸ்டர் பண்ணிருக்காரு. அஃப்கோர்ஸ் அவர் வந்த சுச்சுவேஷன்லாம் நம்ம கன்சிடர் பண்ணோம். But still it is a good gain for India. ஒரு பேக்கப் டீம், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு டோர்னமெண்ட் பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு ஏஷியன் கேம்ஸ் வருது, அப்போ ஒரு பி டீம் நம்ம அனுப்பணும் அப்படின்னா அதுக்கான ஸ்ட்ராங்கான டீம் கூட உருவாகிறது பார்க்கலாம்.
ஸோ நெகட்டிவா என்ன பண்ணாங்கன்னு சொல்லுங்க.
நெகட்டிவா சிராஜுக்கு மறுபடியும் ரொம்ப எக்ஸ்பென்சிவா போயிட்டு இருக்காரு. அவர் பெருசா ஷைன் பண்ண முடியல. நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன், சிராஜ் நல்ல போலர், நல்ல கண்டிஷன்ஸ்க்கான சூப்பர் போலர். அவரை நீங்க லிமிடெட் ஓவர்ஸ் கிரிக்கெட்ல அட்லீஸ்ட் டி டுவெண்ட்டி கிரிக்கெட்லயாவது ஸ்பாயில் பண்ணாதீங்க. என்ன கேட்டா if I am Gambhir, நான் வந்து அவரை டெஸ்ட்டுக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்கா வச்சுக்குவேன். நீ டி டுவெண்ட்டி விளையாடணும்னா நீ வந்து இந்தியன் டீம் டி டுவெண்ட்டி விளையாட சாரி அவர் ஐபிஎல் விளையாடணும், அவரோட கரியர் ஸ்பாயில் பண்ணக்கூடாது அப்படின்னா அவர் T twenty Indian T twenty விளையாடிட்டு தான் போகணும்னு அவசியம் இல்லை. எத்தனை அன்கேப்டு பிளேயர்ஸ்லாம் இல்லையா? அந்த மாதிரி அவருக்கு ஒரு நாலஞ்சு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அதுக்கப்புறம் கூட அவர் கன்சிடர் பண்ணலாம் லிமிடெட் ஓவர்ஸ் கிரிக்கெட்டுக்கு. பட் டெஸ்ட்டுக்கு அவரை மாதிரி ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஸ்டாமினா உள்ள என்ன சொல்றது அந்த அந்த கண்டிஷன்ஸுக்கு நல்ல கண்டிஷன்ஸ் யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய ஒரு போலர் வந்து அவர் தான்.
பவுலர்.
நல்ல கேலிபர் உள்ள ஒரு போலர். அதாவது பத்து ஓவர் பன்னெண்டு ஓவர் போட்டு கூட விக்கெட் கிடைக்கலன்னா கூட திரும்பி அதே பால திருப்பி திருப்பி போடுற அபிலிட்டி வேணும் டெஸ்ட்ல. நீங்க வந்து லட்சுமிபதி பாலாஜி அவர்கிட்ட அவரோட இன்டர்வியூஸ்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு சொல்லியிருப்பாரு, டெஸ்ட்ல நீங்க ஒரே பால நூறு தடவை போட கூட தயாரா இருக்கணும். ஸோ அந்த மாதிரி கேலிபர் உள்ள ஒரு போலர் முகமது சிராஜ். பட் அவர் டி டுவெண்ட்டிக்கு கொடுத்து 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 அவரோட கான்பிடன்ஸை டவுன் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அவரை சரி இல்ல லிமிடெட் ஓவர்ஸ் அதுக்காக அவரை டோட்டலா வைப் பண்ண முடியாது, ஃபிஃப்டி ஓவர்ஸ்க்கு வச்சுக்கோங்க. பட் டி டுவெண்ட்டி ஓவர்ல சிராஜ் யூஸ் பண்றது is not a great idea. எத்தனையோ போலர்ஸ் இருக்காங்க. இந்த பக்கம் நட்ராஜ் என்னுடைய ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்துட்டு இருக்கேன்றாரு. பட் அவர் அர்ஷதீப்புக்கு மட்டும்தான் கம்பீட் பண்ண முடியும். ரெண்டு லெஃப்ட் ஆர்மர்ஸோட நம்ம பேஸ் போனது கிடையாது. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சந்தீப் காத்துட்டு இருக்காரு, அந்த பக்கம் முகேஷ் காத்துட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கலீல் அஹமத் இருக்காரு, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. Of course Bumrah is gonna come back so soon. அப்படி இருக்கும் பொழுது நீங்க வந்து சிராஜை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கறதா என்னுடைய பாயிண்ட். மற்றபடி ஸ்பின்னர்ஸ்லாம் they're doing a great job. பிஷ்னாய்க்கு வந்து மோஸ்ட் அவைடட் ஆப்பர்ச்சுனிட்டி. நேற்று அவர் போட்ட பால்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அந்த ராங் ஒன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. He went for some runs initially, but still அவருடைய bowling and ஃபீல்டிங்ல எவ்வளவு சூப்பரான ஒரு கேட்ச் எடுத்தார் பாஸ். எவ்வளவு crucial moment. Crucial moments can actually break the game. அவருடைய கேட்ச் அவர் எடுத்தது ரொம்ப நல்லா இருந்துச்சு. So he is actually proving that என்னால ஒரு ஆல்ரவுண்ட், என்னால ஒரு நல்ல ஃபீல்டராகவும் இருக்க முடியும்னு ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்தியாவுக்கு ப்ராமிசிங்கான ஆல்ரவுண்ட், என்ன சொல்றது, ஒரு ஃபீல்டர் அண்ட் போலர் கிடைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. So this is what the positive is, but the negative is don't waste Siraj ஒன்னு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் வந்து நல்ல ரன்ஸ் எடுத்தாரு. பட் அகைன் அவருடைய பெஸ்ட் அவர் காட்டல. ஆல்ரெடி அபிஷேக் சர்மான்னு ஒரு புயல் காத்துட்டு இருக்கும்போது ஜெய்ஸ்வால் அவரோட பெஸ்ட் கொடுத்தே ஆகணும். நான் என்ன கே என்ன சொல்றேன், ஜெய்ஸ்வாலே கூட நீங்க வந்து ஃபிஃப்டி அண்ட் டெஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்கோர்ஸ் அந்த பக்கம் நான் தான் இருக்கேன் இல்லை அப்படின்னு சாய் சுதர்சன் சொல்லிட்டு இருக்காரு கூட. அபிஷேக் சர்மாக்கு இன்னும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம ஒரு வேளை கொடுக்கலாமா ஓப்பனிங்க்கு அப்படின்னு. என்னடாப்பா இவர் தானே சொன்னாரு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல நீங்க ஜெய்ஸ்வால் எடுங்க எடுங்கன்னு சொன்னீங்க, இப்ப எப்படி மாத்தி பேசுறீங்களே அப்படின்னா மாத்தி பேசல. அவரை விட டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு அபிஷேக் சர்மா கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கிறது என்னால பார்க்க முடியுது. பட் அஃப்கோர்ஸ் இந்த ஒரு ரெண்டு மேட்ச் வச்சு சொல்ல முடியாது. பட் நான் என்ன சொல்ல வரேன், தொடர்ந்து ஜெய்ஸ்வால் பாருங்க, அவர் அவரோட பெஸ்ட் கொடுக்க முடியலன்னா அவர் ஃபிஃப்டி ஓவர்ஸ்க்கும் டெஸ்ட்டுக்கும் வச்சுக்கோங்கன்னு சொல்ல வரேன். ஸோ இந்த ரெண்டு கன்சர்ன்ஸ் சிராஜ் அண்ட் ஜெய்ஸ்வால் தவிர பெரிய கன்சர்ன்ஸ் தெரியல.
ஆல்ரெடி
டீம்
ஜெய்ஸ்வால் ரெண்டு மேட்ச்லயுமே நல்லா தானே சார் விளையாடி இருக்காரு, நல்லா ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு சார்.
நல்ல ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு in terms of score boss. நான் மறுபடியும் அதே தான் சொல்றேன், நீங்க திருப்பியும் வந்து நம்ம ரிஷப் பந்துக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்ல என்ன பேசணுமோ அதே தான் இங்க பேசிட்டு இருக்கோம். ஒரு நல்ல ஸ்கோரை எடுக்கிறாருங்கிறதுனால மட்டும் அவர் பெஸ்ட்னு சொல்லிட முடியாது. அவருடைய கேம்ல அவர் பெஸ்ட் கொடுக்குறாரா, எத்தனை ஷாட்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு கேட்ச் மாதிரி வந்து இவங்களோட நல்ல ஒரு ரன்னிங் ஃபார் the catch இல்லாததுனால மிஸ் ஆச்சுங்கிறது நீங்க பார்க்கணும். ஸோ ஜெய்ஸ்வால் அவர்கிட்ட நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த ஒரு சூப்பர் கேம்க்கு இன்னுமே வரல அப்படிங்கிறது ஒரு கன்சர்ன் தான். அந்த கன்சர்ன் அவர் பிக் பண்ணும், இல்லைன்னா he has to give way for Abhishek சர்மான்றதை நான் சொல்ல வரேன்.
sri lanka எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வந்து ஃபீல்டிங்ல ரொம்ப சொதப்பினாங்களா, அதை எப்படி பாக்குறீங்க? நிறைய கேச்சஸ் மிஸ் பண்ணதாகட்டும், ஃபோர் லைன்ல ஃபோர் விட்டதாகட்டும். ஸோ அந்த டீம் ஜெய்சூர்யா வந்து கோச் பண்றாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அந்த டீம் இன்னும் என்ன வந்து இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
பஸ் ஜெ sri lanka வை பொறுத்தவரை கண்டிப்பா அவங்க வந்து ஜெய்சூர்யா ஐ மீன் ஜெய்சூர்யா வந்து எப்ப கோச் விட்டு போறாரோ அப்பதான் அவங்களுக்கு விடிவு காலம். ஏன்னா நான் அங்க இருக்கிற சில நண்பர்கள் கிட்ட தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம், ஜெய்சூர்யா பயங்கரமான ஒரு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி. நீங்க வந்து sri lanka ல ஒரு தமிழ் பிளேயரை பார்த்து எவ்வளவு நாளாச்சு, ஓகேங்களா? நான் நம்ம ஊர்ல இருக்கிற நட்ராஜோட தயவு செஞ்சு இதை கம்பேர் பண்ணாதீங்க. நம்ம ஊர்ல இருக்கிற பாலிடிக்ஸே வேற. நான் ஒரே வார்த்தையில பலமுறை சொல்லியிருக்கேன், நட்ராஜை பத்தி ஏன் எடுக்கல அப்படின்னு கேள்வி கேட்டவங்க முதல்ல நம்ம ஊர்ல நல்ல கேண்டிடேட்டை சூஸ் பண்ணிருக்கீங்களா அப்படின்ற கேள்வியை நான் வைப்பேன். அதை விட்டுருங்க. பட் அங்க ஒரு தமிழரை எடுக்காதது காரணம் ரேசிசம். இங்க அது கிடையாது, இங்க வேற பாலிடிக்ஸ், ஓகேங்களா? இங்க பவர் பாலிடிக்ஸ் இருக்கு ஓரளவுக்கு. பட் அதையும் மீறி நட்ராஜுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது, ஓகேங்களா? அது அவர் இன்ஜுரினால வெளியே வந்தார்ன்றதை அவரே அக்செப்ட் பண்ணிக்கிறார், ஓகேங்களா? But still he still has a lot of opportunity. But அங்க தமிழர் பேரே அடிபட மாட்டேங்குது. அண்ட் இங்க தமிழர்களோட ப்ரொபோர்ஷனுக்கும் அங்க தமிழர்களோட ப்ரொபோர்ஷனும் டோட்டலா வேற, ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது டெஃபினட்டா டீம்ல இருக்கணும். பட் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கவே மாட்டேங்கிறாரு. அண்ட் அகைன் நீங்க திருப்பி திருப்பி இந்த மெண்டேஸ் அப்புறம் நீங்க வந்து அதே நேம்ஸை நீங்க அதே சர் நேம்ஸை நீங்க திருப்பி திருப்பி பார்க்க முடியல, உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கான பாலிடிக்ஸ் அங்க பிளே ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஒரு பொலிட்டிக்கல் பேக் பேக் சப்போர்ட் நமக்கு இருக்கு.
சார் ஒரு
சி நமக்கு டீம்ல பேக்கிங் பண்றாங்கிறது வேற, திறமைக்காக பேக்கிங் பண்றாங்கிறது வேற. அப்ப நீங்க ப்ரூவ் பண்ணணும்னு இன்னும் ஆசைப்படுவீங்க. பட் நம்மள வேற ஒரு ரீசனுக்காக பேக்கிங் பண்றாங்கன்னு தெரிஞ்சா அந்த பிளேயர் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுவாங்க. ஸோ அந்த எஃபோர்ட் போடுறது குறையுது.
சார் ஒரு
ஆனால் தான் ஃபீல்டிங்ல அவங்க நிறைய சொதப்பல்கள் பார்க்க முடியுது. ஸோ அந்த ஒரு பாலிடிக்ஸ்ல இருந்து sri lanka வெளியே வந்தா இன்னும் சில வருடங்கள்ல நம்ம இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான sri lanka வை பார்க்கணும்.
அதான் சார், இப்போ வந்து நம்ம வந்து இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி விளையாடும் போது இந்தியன்ஸை தான் எடுக்கிறாங்க இந்தியன் டீம்ல. அதுல தமிழர் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம பேசுறோம். ஒரு ஸ்ரீலங்கன் டீம்ல ஸ்ரீலங்கன் எடுக்கிறாங்க.
ம்
சோ அதுல தமிழர் இல்லைன்னு ஏன் சார் வருத்தப்படணும்?
இல்ல பாஸ், ஸ்ரீலங்கால இருக்கிற தமிழர்களை பத்தி நான் பேசுறேன் பாஸ். ஸ்ரீலங்கால தமிழர்கள் இப்ப முத்தையா முரளிதரனா இருக்கட்டும், எத்தனை தமிழ் பிளேயர்ஸ் அங்க சூப்பரா ப்ரூவ் பண்ணிருக்காங்க. ஆனா இப்போ நீங்க டீம்ல பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சிங்களர்கள் மட்டும்தான் இருக்காங்க. அந்த இடத்துல வேற ஒரு இன்ஃபேக்ட் கிறிஸ்துவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இப்ப அவங்களே கூட நம்மளால பார்க்க முடியல. ஓகேங்களா? நான் சொல்றது மறுபடியும் நான் பாலிடிக்ஸ் இங்க கலக்கல, but what about the talent? ஒரு ஒரு பதினோரு பேர் இருக்கிற டீம்ல இப்ப பாகிஸ்தான்ல நடக்கிற அதே தான் இங்கேயும் நடக்குதுன்னு சொல்ல வரேன். பதினோரு பேர் இருக்கிற டீம்ல அட்லீஸ்ட் ஒரு இந்து ஒரு கிறிஸ்டியன் அப்படி இருந்தா தானே அப்ப அந்த நாட்டுல ஏதோ ஒரு கேம் இருக்கு அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்க முடியும். இப்ப பங்களாதேஷ்லயே பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களால ஒரு ரெண்டு பிளேயர் மூணு பிளேயர் நீங்க பார்க்க முடியுது. ஆனா பாகிஸ்தான் ஜீரோ. நல்லா விளையாடின நல்லா விளையாடின ஒரு ஃபேமஸான பிளேயரே நீ மதம் மாறினாதான் உனக்கு வைஸ் கேப்டன்சி கொடுப்பேன்னு சொல்லி ப்ரெஷர் கொடுத்தாலும் பாகிஸ்தான்ல நடந்துச்சு. அதே மாதிரிதான் இப்ப ஸ்ரீலங்காலையும் நான் பாக்குறேன்னு சொல்ல வரேன். நீங்க டேலண்ட்டுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்காம நீங்க இப்படிப்பட்ட ஒரு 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 ஃபேவரட்டிசம் எடுத்துட்டு போனீங்க அப்படின்னா டெஃபினெட்லி அங்க வந்து அந்த டீம் மிளிர்றது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். இப்ப ஸ்ரீலங்காக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, அவங்களோட டாப் ஆர்டராவது ஓரளவுக்கு செட்டில் ஆயிருக்கு. அப்ப நீங்க ப்ராப்பரா நல்ல ஸ்பின்னர்ஸ், நல்ல ஒரு ஃபிட்னஸ் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்ன்னு எல்லா ரேஸ்ல இருந்தும் எடுத்தீங்க அப்படின்னா டெஃபினட்டா ஸ்ரீலங்கா கம்பேக் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. பட் இப்போதைக்கு I couldn't see that. ஏன்னா நம்ம எல்லாருமே ஜெயசூர்யா ஒரு சூப்பரான பிளேயரா பார்த்திருக்கோம், அதுல எந்த டினைலுமே எனக்கு கிடையாது. பட் ஒரு கோச்சாவும் ஒரு டீம் பிக்காவும் அவர் உண்மையிலே ஜஸ்டிஸ் பண்ண மாட்டேங்கிறாருங்கிறத என்னால கண்கூடாவும் பார்க்க முடியுது. அதே மாதிரி நான் கேள்விப்படுற விஷயங்களும் அப்படிதான்.
ஓகே சார், பார்ப்போம் சார். ஜெய்சூர்யா வந்து தமிழர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்களா, என்ன பண்றாரு, அந்த பாலிடிக்ஸை அவர் உடைச்சு ஸ்ரீலங்கன் டீம்.
நான் ஒரே ஒரு பாயிண்ட் இந்த இடத்துல சொல்ல விரும்புறேன். தமிழர்கள் அவர் டீம்ல எடுத்தே ஆகணும்ன்ற பாயிண்ட்ல போய் நான் நிக்கல, நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. ஆனா தமிழர்கள்ங்கிறதுக்காகவே அவர் சிலருக்கு வாய்ப்பு மறுக்கிறாருங்கிறது தெளிவா தெரியுதுன்னு சொல்ல வரேன். ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. இப்போ ஒரு தமிழன் பர்ஃபார்ம் பண்ணலனாலும் நீ அவன டீம்ல வச்சுதான் ஆகணும்னா அது சவுத் ஆப்பிரிக்கா மாதிரி போயிடும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், South Africa two thousand fifteen World Cup செமிஃபைனல்ல தோக்கிறதுக்கு யார் காரணம், அவங்க நியூசிலாந்து டீம்ல இருந்துன்னு பாருங்க, உங்களுக்கு அந்த பாலிடிக்ஸ் ஃபுல்லா புரியும். இந்த இனத்தை சேர்ந்தவன்றதுக்காகவே டீம்ல வைக்கவும் கூடாது, இந்த இனத்தை சேர்ந்தவன்றதுக்காக டீம் விட்டு தூக்கவும் கூடாது. அதுதான் நான் சொல்ல வரேன். சோ நீங்க ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபேரா கொடுங்க அப்படிங்கறத என்னோட பாயிண்டே தவிர அதுல தமிழர்களை பார்க்கவே முடியலன்னா it is clearly known as a filter there அப்படின்னு சொல்ல வரேன். அதுதான் என்னோட பாயிண்ட்.
ஓகே சார், என்ன நடக்குது என்ன ஏதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு ஒரு மேட்ச் இருக்கு. ஸோ இதுல வந்து இந்தியா வின் பண்ணி மூணுக்கு மூணையும் வின் பண்றாங்களா, இல்ல ஒரு மேட்சாவது அவங்க கைக்கு போகுதா, என்ன ஏதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். காம்பீரோட தலைமையில பிப்டி ஓவர் மேட்ச் என்ன மாதிரி போகுங்கிறத பத்தி நம்ம அடுத்த இதுல விரிவா பேசலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.